வணக்கம், இது உங்க சிவில் பாஸ் சேனல். கன்ஸ்ட்ரக்ஷன் துறைக்கும் சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சூப்பரான குட் நியூஸ். செப்டம்பர் மாசம் நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல பல வருஷமா எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான கோரிக்கையை கவர்மெண்ட் ஏத்துக்கிட்டாங்க. அது என்னன்னா, சிமெண்ட் மேல இருந்த ஜிஎஸ்டி வரியை டுவெண்ட்டி எயிட்டி பர்சன்ட்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்டா குறைச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு. இதனால நமக்கு என்ன லாபம்? வீட்டு விலை குறையுமா? வாங்க பார்க்கலாம். முதலாவதா, நீங்க சொந்தமா வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு இது நேரடியான ஜாக்பாட். சிமெண்ட் தான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோட முக்கியமான செலவுகள்ல ஒண்ணு. இப்போ ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி டூ ஃபார்ட் ரூபாய் வரை விலை குறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய வீட்டுக்கு கணக்கு பார்த்தா இது உங்க பட்ஜெட்ல ஒரு பெரிய தொகையை மிச்சப்படுத்தும். ரெண்டாவதா, நீங்க பில்டர் கிட்ட இருந்து அபார்ட்மெண்ட் வாங்குறீங்கன்னா இதனால உங்களுக்கும் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வரி குறைப்புனால பில்டர்ஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் கணிசமா குறையும். இந்த காஸ்ட் குறைப்பை பில்டர்ஸ் நமக்கு விலை குறைப்பா கொடுக்கணுங்கிறது தான் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும். ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில இருக்கிற போட்டி காரணமா பெரும்பாலான பில்டர்ஸ் இந்த பலனை கஸ்டமர்ஸுக்கு பாஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்க இப்போ ஒரு வீடு புக் பண்ண ஐடியாவில் இருந்தீங்கன்னா, பில்டர் கிட்ட பேசும்போது ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கே, அதனால எனக்கு பெஸ்ட் பிரைஸ் கொடுங்க அப்படின்னு தைரியமா கேட்க இதுதான் சரியான நேரம். இந்த வரி குறைப்பு சிமெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, மார்பிள் மற்றும் கிரானைட் பிளாக்ஸ் மீதான வரியையும் டுவெல் பர்சன்ட்ல இருந்து ஃபைவ் பர்சன்டா குறைச்சிருக்காங்க. இதனால ஃப்ளோரிங், கிச்சன் வேலைகளுக்கான செலவும் குறையும். மொத்தத்துல இந்த ஜிஎஸ்டி குறைப்பு வீடு கட்டுறவங்களுக்கும் வாங்க போறவங்களுக்கும் ஒரு பெரிய நிவாரணம். இதனால ரியல் எஸ்டேட் துறையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை தவறாமல் பார்க்க மறக்காமல் சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எந்த இன்ஜினியரிங் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்? கீழே காமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.